ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம பிஞ்சு வெண்டைக்காய் எடுத்திருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வெண்டைக்காய் புளி குழம்பு வச்சிடலாம். வெண்டைக்காவை வளவலா குழ குழான்னு இல்லாமல் சூப்பராக குழம்பு வைக்கலாம். வெறும் சட்டியில் போட்டு வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தேவைக்கேற்ப ஆயில் போட்டு கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சவுடனே கருவேப்பிலை போட்டுருங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்துடுங்க. இது வெண்டைக்காய் புளிக்குழம்புன்னு ஊர் சைடு சொல்லுவாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலும் காரக்குழம்பு காரக்குழம்புன்னு சொல்லுவாங்கப்பா. இதை கூட வெண்டைக்காய் காரக்குழம்புன்னு தான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. இப்போ நம்ம நல்ல பழமான தக்காளி பழங்களை ஒரு 4 பழங்களை எடுத்து கட் பண்ணி அதில் சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவை இதில் சேர்த்துட்டோம். வதங்கின தக்காளி வெங்காயத்தில் வெண்டைக்காவை சேர்க்கும் போதே உங்களுக்கு தெரியுதில்ல, தனித்தனியாக இருக்குது, குழ குழன்னுலாம் ஆகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ வீட்டு மிளகாய் பொடி காரத்துக்கேற்ப இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சீரக பொடி இருந்தால் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வெந்தய பவுடரும் கொஞ்சம் அதில் வந்து சேர்த்துடலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் இந்த மிளகாய் பொடியெல்லாம் வந்து நல்லா வந்து வதங்கும் போது நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். அந்த சமயத்தில் புளி கரைச்சலை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. இப்போ புளி கரைச்சல் சேர்த்தாச்சு. தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் திக்கான பக்குவத்தில் இந்த குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு அப்பளம் பொரித்து இந்த குழம்போடு சேர்த்து வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் மட்டும் இல்லை, வெஜிடேரியனும் ரொம்ப சூப்பராக நம்ம வந்து டேஸ்ட்டாக சமைக்க முடியும். நல்ல டேஸ்ட்டான சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. என்ன இது வெண்டைக்காய் காரக்குழம்பு வைக்கிறதுலாம் ஒரு வீடியோவான்னு யாராவது நினச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா சமைக்க தெரிஞ்சால் அதையும் என்னோட ஷேர் பண்ணுங்கப்பா. நன்றி.